அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 174 கீழ் 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா. நாள் 23/6/2024 ஞாயிறு. ஒரு நாள் பிரான்சிஸ் சகோதரர் மஸ்ஸையுடன் பயணம் செய்து கொண்டு இருந்தார். அச்சகோதரர் சற்று முன்னால் நடந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் புளோரன்ஸ், சியன்னா மற்றும் அரேசோவுக்கு செல்லக்கூடிய மூன்று சாலைகள் சந்திக்கும் இடத்தை அடைந்தபோது சகோதரர் மஸ்ஸையோ பிரான்சிஸிடம், தந்தையே, நாம் எந்த சாலையில் செல்ல வேண்டும் என்று கேட்டார். பிரான்சிஸ் அவருக்கு, கடவுள் விருப்பம் எதுவோ அவ்வழியிலேயே நாம் பயணிப்போம் என்று பதில் அளித்தார். சகோதரர் மஸ்ஸையோ மீண்டும், கடவுளின் விருப்பத்தை நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது என்று வினவ பிரான்சிஸ் இவ்வாறாக பதிலளித்தார். அடையாளத்தின் வாயிலாக நான் உமக்கு காண்பிக்கிறேன். இம்முச்சாலையில் புனித கீழ்ப்படிதலின் மூலம் நான் உமக்கு கட்டளை இடுவது போல நீர் நிற்கின்ற இடத்தில் நின்று கொண்டு குழந்தைகள் விளையாடுவதைப் போலவே நீர் சுற்றி கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுது நான் நிற்க சொல்கிறேனோ அப்பொழுது நின்றுவிடும். அப்போது நீர் எத்திசை நோக்கி நிற்கின்றீரோ அந்த வழியை நாம் தேர்ந்தெடுப்போம். எனவே சகோதரர் மஸ்ஸையோ நின்ற இடத்திலேயே சுற்றத் தொடங்கினார். அவர் மயக்கம் வரும் அளவு சுற்றி கொண்டிருந்தார். அதனால் அவர் பல முறை தரையில் விழவும் செய்தார். ஆனால் பிரான்சிஸ் அவரை நிறுத்தச் சொல்லவில்லை. ஆனால் அவர் உண்மையோடு கீழ்ப்படிய விரும்பியதால் விழுந்தும் எழுந்தும் மீண்டும் சுற்றி கொண்டே இருந்தார். இறுதியாக அவர் வேகமாக சுழன்று கொண்டிருந்த போது பிரான்சிஸ் அவரிடம் நிற்கச் சொல்லி, உங்கள் முகம் எந்த பக்கம் திரும்பி இருக்கிறது, எந்த பாதையை சுட்டி காட்டுகிறது என்று கேட்டார். சகோதரர் மஸ்ஸையு சியன்னாவை நோக்கி என்று பதில் அளித்தார். பிரான்சிஸ், அப்படியானால் நாம் சியன்னாவை நோக்கி செல்ல வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார் என்று கூட்ட.
அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ். கீழே உள்ளது உந்தி தள்ளப்படும் போது மேலே உள்ளது மகிழ்ச்சி கொள்கிறது. கீழே உள்ளது உந்தி தள்ளப்படும் போது மேலே உள்ளது மகிழ்ச்சி கொள்கிறது என்பது தான் வாழ்வின் விதி. ஒரு உடல் அதன் சக்திக்கு அப்பால் தள்ளப்படும் போது மனம் மகிழ்ச்சி அடைகிறது. என்னால் இன்னொரு அடி எடுத்து வைக்க முடியாது, என்னால் இன்னொரு சுற்று ஓட முடியாது, என்னால் இதற்கு மேல் மலைப்பாதையில் நடக்க முடியாது என்று உன் உடல் உன்னிடம் கூறும்போது அப்போது தான் அது தன் சக்திக்கு அப்பால் தள்ளப்படுகிறது. அது அந்த கூடுதல் அடியை எடுத்து வைக்கிறது, இன்னொரு சுற்று ஓடுகிறது, மேலும் தொடர்ந்து மலைப்பாதையில் நடக்கிறது. அப்போது உன் மனம் பேருவகை கொள்கிறது. போதும், என்னை விட்டுவிடு என்று உன் உடல் கெஞ்சுவதை பொருட்படுத்தாமல் இன்னும் சற்று நேரம் கூடுதல் உடற்பயிற்சி செய்வது மனத்தை மகிழ்விக்கிறது. கீழே உள்ள உடல் உந்தி தள்ளப்படும் போது மேலே உள்ள மனம் களிப்புறுகிறது. கடவுளின் திட்டம் அறிவோம், செயல்படுத்துவோம்.